Hi friends, welcome back to my channel Vishagan Veettu Samayal. So இன்றைக்கி வந்து கொண்டக்கடலை வச்சு ஒரு சூப்பரான கிரேவி தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு நான் கொண்டக்கடலையே ஓவர் நைட் வந்து ஊற வச்சுட்டேன். ஊற வச்ச கொண்டக்கடலையே ஒரு குக்கரில் நம்ம இப்போ சேர்த்துக்க போகிறோம். குக்கரில் சேர்த்துட்டு இது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து குக்கரை மூடி ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
இது பாருங்கள், ஒரு அஞ்சு விசில் விட்டதும் நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மசாலா ரெடி பண்ணுறதுக்கு நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு ஏறினதும் ஒரு துண்டு பட்டை, ஒரு அஞ்சு கிராம்பு, கொஞ்சம் வந்து கல்பாசி,
ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு,
அதுதான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்து வதக்கணுமே ஒரு பத்து டு பன்னெண்டு முந்திரி பருப்பு இதில் நான் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. வெங்காயம் வதங்கினதும் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி பழத்தை நம்ம வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வெந்து வரத்துக்கு இது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இது வந்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வந்து மசிஞ்சு வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறுனதும் ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு அதே கடாயிலே நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுமே ஒரு சின்ன பிரியாணி இலை, கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுமே எண்ணெயிலே வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்தா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸ்டவ் அதிகமாக இருந்தால் அந்த மசாலா வந்து கரிஞ்சிரும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காய தக்காளி பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ மிக்ஸி ஜார்லேயே ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இதோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வந்து கொதிக்கட்டும். அவ்வளோதான், இது ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச கொண்டக்கடலையே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கொதிச்சா இன்னும் கொஞ்சம் திக்காகும். இது முந்திரி பருப்புலாம் சேர்த்துருக்கறனால அதனால இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு லிட்டை போட்டு நல்லா இது வந்து பத்து நிமிஷம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வந்து கொதிக்கட்டும். அவ்வளோதான் பாருங்கள், பத்து நிமிஷம் நல்லா வந்து கொதிச்சிருச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அதான் பாருங்கள், சூப்பராக நம்ம கொண்டக்கடலை வச்சு ஒரு சூப்பரான கிரேவி ரெடி பண்ணியாச்சு. இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
லாஸ்ட்டாக புதினா இலையை கொஞ்சம் வந்து தூவி விட்டுக்கிறேன். பாருங்கள், கிரேவி வந்து சூப்பராக வந்து ரெடியாக இருக்குது. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது, சாப்பிட்றதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Vishagan Veettu Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.